சேலம் மாவட்ட பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு. டி எம் செல்வகணபதி அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவர் இந்த முறை ஐந்து லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். இதில் அதிமுக வேட்பாளரை விட எழுபது ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்தேழு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். இவரது வெற்றியை கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். நமது நிருபருக்கு பேட்டி அளித்த போது அவர் கூறியது, கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்குப் பிறகு தனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததாகவும் இந்த வாய்ப்பை நல்கிய முதல்வர் தளபதி அவர்களுக்கு தனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறினார். சேலம் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, ஒரு மாத காலமாக நான் என்ன சொல்லி வந்தேனோ அதை செய்வேன், அது அனைவரும் அறிந்ததே என்று கூறினார். அவருக்கு அளிக்கப்பட்ட வெற்றி சான்றிதழை தேர்தல் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் கரங்களால் பெற்றுக்கொண்டார். அதை பொதுமக்களிடம் காண்பித்து மகிழ்ச்சி அடைந்தார். அனைவரும் அவருக்கு சால்வை அணிவித்து வரவேற்பு தெரிவித்தனர்.
வேளையில் எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற எனக்கு இந்த நல் வாய்ப்பை நல்கி இருக்கிற தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதல்வரும் எங்களுடைய குடும்ப தலைவருமான மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களுக்கு என்னுடைய நன்றியை காணிக்கையாக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்படி கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க.
அவர் இந்த தேர்தலில் எடுத்து சொன்னது போல தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதிகளும் முப்பத்தி ஒன்பது பாண்டிச்சேரி உட்பட நாற்பதும் நமதே என்று சொன்னார். அதை மெய்ப்பிக்கிற வகையிலே சேலத்தினுடைய வாக்காளர் பெருமக்கள் அவருடைய அறிவிப்பை, கோரிக்கையை ஏற்று இந்த வெற்றி வாய்ப்பை நல்கி இருக்கிறார்கள் எனக்கு. அதற்காக தொகுதியினுடைய நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு என்னுடைய நன்றியை அவர்களுடைய பாத மலர்களிலே சமர்ப்பிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இதற்கெல்லாம் மேலாக திராவிட முன்னேற்றக் கழகம் இந்தியா கூட்டணியை சார்ந்திருக்கிற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் ராஜேந்திரன் அவருடைய தலைமையிலேயும் அண்ணன் சிவலிங்கம் அவருடைய வழிகாட்டுதலோடும் கழகத்தினுடைய முன்னோடிகள் இந்த பணியை மேற்கொண்டு இந்தியா கூட்டணியில் இருக்கிற நிர்வாகிகள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இந்த களத்திலே மிக சிறப்பாக பணியாற்றி இந்த வெற்றியை ஈட்டி கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அத்தனை பேருக்கும், கழகத்தினுடைய கள பணியாளர்களுக்கும், இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சியினுடைய களப்பணியாளர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சமர்ப்பிக்க கடமைப்பட்டுள்ளேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
விட்டுரு விட்டுரு. சுதன் சுதன் சுதன்.
ஆ இல்ல இல்ல, இது ஓகேவா?
Okay okay.
வரும் வரும், இரு.
சரி சரி, கொஞ்சம்
ஏய் வருதா, இரு.
கொஞ்சம் சைடில் வந்துருங்களேன், கொஞ்சம் ஒரு
அண்ணா வாழ்த்துக்கள். அண்ணா இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம்.